செகண்ட் வேர்ல்டு வார்க்கு முன்னாடி வரைக்கும் உலகத்தோடைய வல்லரசா இருந்த பிரிட்டன் ஜெர்மனிக்கு மாற்றா வேர்ல்டு வார் முடிஞ்சதுக்கு அப்புறம் அமெரிக்கா, சோவியத் ரஷ்யான்னு புதுசா ரெண்டு வல்லரசு நாடுங்க உலகத்துல உருவானாங்க. அடுத்த கட்டமா கோல்டு வாரை ஸ்டார்ட் பண்ண அமெரிக்காவும் சோவியத் ரஷ்யாவும் போட்டி போட்டுக்கிட்டு ஆயிரக்கணக்கான அணு ஆயுதங்களை உருவாக்கின ரெண்டு நாடுங்களும் அந்த போர்ல பயன்படுத்துறதுக்கு ஏதோ அதிகப்படியான ஐசிபிஎம்சி பாமர் விமானங்களையும் உருவாக்க ஆரம்பிச்சாங்க. அந்த வகையில் அமெரிக்காவால உருவாக்கப்பட்டு இப்ப வரைக்கும் பயன்பாட்டுல இருக்க அமெரிக்க விமானப்படையோடைய பிரம்மாண்ட பாமர் விமானமான பி பிப்டி டூ பத்தி பார்ப்போம். செகண்ட் வேர்ல்டு வார் முடிஞ்ச கையோட அணு ஆயுதங்களை சுமந்துன்னு போகக்கூடிய சக்தி வாய்ந்த பாமர் விமானங்களை உருவாக்க முடிவு பண்ண அமெரிக்கா அதுக்கான வேலையை போயிங் நிறுவனத்துக்கிட்ட ஒப்படைச்சாங்க. இதுக்காக தீவிரமா வேலை செஞ்ச போயிங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல பி பிப்டி டூ பாமர் விமானத்தோடைய புரோட்டோடைப்பை உருவாக்குனாங்க. பி பிப்டி டூ ஸ்ட்ராட்டோ ஃபோர்ட்ரஸ் அழைக்கப்படக்கூடிய இந்த பாமர் விமானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல அமெரிக்க விமானப்படையில் அதிகாரப்பூர்வமா இணைஞ்சது. பஃப்னு நிக்நேமோடு அழைக்கப்படக்கூடிய பி பிப்டி டூ பாமர் நூத்தி அறுபது அடி நீளமும் நாற்பது அடி உயரத்தோட பிரம்மாண்ட தோற்றத்தை கொண்டது. ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் கிலோ எடையோட பறக்கக்கூடிய பி பிப்டி டூ மணிக்கு ஆயிரத்தி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்துல பயணிச்சு அணு ஆயுத தாக்குதல் நடத்தும். ஏ பி சி டின்னு மொத்தமா எட்டு வேரியன்ட்டோட உருவாக்கப்பட்ட பி பிப்டி டூ காலத்துக்கேற்ப பல அட்வான்ஸ்டு டெக்னாலஜியோட மேம்படுத்தப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து இப்போ வரைக்கும் அமெரிக்க விமானப்படைக்காக மொத்தமா எழுநூத்தி நாற்பத்தி நாலு பி பிப்டி டூ பாமர் விமானங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. அமெரிக்காவால் நடத்தப்பட்ட வியட்நாம் போர், ஆப்கானிஸ்தான் போர் உட்பட பல போர்கள்ல பி பிப்டி டூ பாமர் விமானங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல அமெரிக்காவால் தொடங்கப்பட்ட ஆபரேஷன் குரோம் டோம்ல அமெரிக்காவுடைய பாதுகாப்புக்காக இருபத்தி நாலு மணி நேரமும் பி பிப்டி டூ பாமர் விமானங்கள் வான்பரப்புல தொடர்ந்து அணு ஆயுதங்களோட பறந்துகிட்டே இருந்தது. எழுபது வருஷமா அமெரிக்க விமானப்படையில பயன்பாட்டில் இருக்கிற பி பிப்டி டூ ரெண்டாயிரத்தி ஐம்பது வரைக்குமே சர்வீஸ்ல இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. வீடியோ பாக்குற நண்பர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துங்களை comment ல பதிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எங்களுக்கு ஏதாவது உதவ நினைச்சா சூப்பர் thanks மூலமா சேனலுக்கு ஹெல்ப் பண்ணுங்க.